வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து Chicken 65 அதுதான் செய்ய போகிறேன். பாருங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். முதலாவது கோழி 600 கிராம் கோழி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கோழிக்கு போட்டு பிரட்டுற பொருட்கள் வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு, மிளகுத்தூள், கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி பவுடர், உப்பு. அடுத்ததாக வந்து எண்ணெய் எடுத்துருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மா எடுத்துருக்கிறேன். இந்த சோஸ் வந்து உரைப்பு சோஸ், அதுக்கப்புறம் இந்த சோஸ் எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தயிர் ஜோக்கெட்டு. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். பாதி தேசி புளி எடுத்துருக்கிறேன். இப்போ வாங்கோ கோழிக்கு தேவையான பொருட்களை போட்டு புரட்டுவோம். முதலாக வந்து வெட்டி வச்ச கோழி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்படி பெருசு பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டணும். அடுத்ததாக வந்து உப்பு வந்து அரை தேக்கரண்டி உப்பு போடுறேன். ஒரு தேக்கரண்டி கரம் மசாலா, 2 தேக்கரண்டி காஷ்மீர் சில்லி பவுடர், அரை தேக்கரண்டி மிளகுத்தூள், 2 தேக்கரண்டி இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு, 2 தேக்கரண்டி தயிர். இந்த சோஸ் வந்து ஒரு கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன், தெரியான உரைப்பு சோஸு. ஒரு தேக்கரண்டி சோஸ் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து இவ்வளோத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விடுவோம். அப்போ தான் நல்லா ஊறி வரும். பாருங்க, எப்படி நல்ல கலராக வந்திருக்கண்டு. இப்போ வந்து எல்லாம் வடிவாக கலந்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக கோழி வந்து ஊற விட்டுட்டேன். பொரிக்கிறதுக்கு அடுப்பில் வந்து சட்டி வச்சிருக்கிறேன். அடுப்பு வந்து ஒரு அளவான சுட்டுலான்னு விடணும். கோழி இறைச்சி இருக்குது. இப்போ வந்து அரை மணி நேரம் ஊறிட்டு மொத்தமாக 1.5 மேசக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
வந்து இது ஓகே ஆகிட்டுது. அடுத்தது வந்து இப்போ எண்ணெய் விடுவோம் பொரிக்கிறதுக்கு. சட்டி சூடாகிட்டுது. நான் வந்து சூரியகாந்தி எண்ணெயெல்லாம் பொரிக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டுது. நான் முதல்ல பச்சை மிளகாயை வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். பச்சை மிளகாய் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் பொரிஞ்சிட்டுது. எல்லா பச்சை மிளகாயும் எடுத்துட்டு அடுத்ததாக வந்து இதுக்குள்ளே வந்து நான் கோழி போட்டு பொரிக்க போகிறேன். இது நல்லா எல்லாமே ஒரேடியாக போட முடியாது. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாக தான் பிரித்து போட போகிறேன். அது நல்லா பொரியட்டுக்கும். இப்போ பாருங்கள் எப்படி பொரிஞ்சிருக்கண்டு. நீ வந்து எடுக்கலாம். நீ வந்து எடுத்துட்டு அடுத்ததை போடுவோம். நான் ரெண்டு தடவையாக தான் பொரிச்சு எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லா சிக்கன் 65 பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ இதை வந்து நாங்கள் வெங்காயம் போடுவோம் கொஞ்சம். அடுத்ததாக மல்லியில் பொரித்து வச்ச பச்சை மிளகாய். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.